காலையில கூழ் போட்டான். ஏய், இப்ப என்ன நினைச்சுக்கிறீங்க அந்த ராசா பையன் சும்மா அவளை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு, அதே தாய் இல்லாத பிள்ளை பாவம். ஆ? எத்தனை நேரம் பஞ்சாயத்து பண்ணுவேன்? இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தீர்மானிச்சுட்டே போகணும். போய் பார்த்து இன்னைக்கு அவனை நாலு போய் கேள்வியை நாக்கு புடுங்க மாதிரி கேட்டு வரணும். பிச்சைக்கார பையன் இன்னைக்கு இருக்குடா உனக்கு, இன்னைக்கு இருக்கு.
ஆமா, கொஞ்சம் வந்துகிட்டு பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு.
நான் என்னடி பண்ணேன்? எதுக்கு இப்ப சினுங்கிக்கிட்டே இருக்க? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வர்றதெல்லாம் ரொம்ப சகஜம். இதுக்கெல்லாம் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கலாமா?
நீங்க எதையுமே வர வர என் பேச்சே கேட்க மாட்டேங்கிறீங்க. நீங்க உங்க மூப்புக்கு நடந்துக்கிட்டு என்னென்னலாம் பேசுறீங்க, எப்படி எல்லாம் அடிக்கிறீங்க.
கோபத்துல அப்படி இப்படி சண்டை வர்றது சகஜம் தானே. விடு விடு விடு, நீ பாட்டுக்கு அதே நினைச்சுக்கிட்டு மூக்க தூக்கிக்கிட்டே தெரியாத என்ன?
இனிமேல் சண்டையெல்லாம் போடக்கூடாது.
ஓட மாட்டேன்டா. நம்ம சண்டை போட்டுட்டு ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு வந்துட்டு எங்க போக போறோம்? ஓ முகத்தை நீ பாரு, என் முகத்தை நான் பாருன்னு அந்த வீட்டுக்கு போறேன்.
ஆமா, உங்களுக்காவது உங்க வீட்டாளுங்க இருக்காங்க, எனக்கு யார் இருக்கா உங்களை விட்டா? என்கிட்ட இப்படி சண்டை போடாதீங்க.
சண்டை எல்லாம் போட மடியில படுத்துக்கட்டுமா?
சரிங்க, நான் வேணா படுக்கட்டா?
நான் படுத்துக்கிறேன் ஃபர்ஸ்ட்.
ஏ ராசான்றவனே, ஏழை பிச்சைக்கார பாலே, ஏழை பிறகு திணிப்பாலே, என்னடா நினைச்சுக்கிறீங்க?
என்ன?
ராசா ரோசா. ஆ?
யாரு இது?
இல்ல, நீங்க காலையில நீ அடிச்சு சண்டை போட்டு போயிட்டீங்களா? நான் எனக்குன்னு யார் இருக்கா? அந்த அக்கா தானே இருக்காங்க. நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அந்த அக்காட்ட தான் போய் சொல்லி அழுவேன். அதான் வந்து கத்திக்கிட்டு வந்துருச்சு. எந்திரி.
இப்ப தானே நீ சொன்ன நல்லது கெட்டதுக்கு நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்கன்னு. அதுக்குள்ள அந்த அக்காவை தொலை பிடிச்சிட்டியா? அந்த அக்கா கிட்ட யாராச்சும் சொல்லுவாங்களா?
இந்த பாருங்க, நீங்க பேசுறதெல்லாம் மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டி வைக்க முடியல, தொண்டை வீங்குது. அதுதான் யார்கிட்டயாவது சொல்லி அழுகணும்னு தோணுச்சு, அந்த அக்காட்ட போய் அழுதுட்டேன். நல்ல அக்கா வாங்க, நமக்கு நல்லது கெட்டதுக்கெல்லாம்
வாடா வெளியே வாடா, ஏன் வெளியே வாடா அங்கிட்டு.
அக்கா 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 ஒரு
உன்னை கிழிச்சு கேப்பைய நடக்க விட மாட்டேன். மூஞ்சியும் முகரையும் பாரு.
சரி சரி, விடுங்க விடுங்க, அவங்க சும்மா ரெண்டு அட்வைஸ்.
ஏ வாடி வெளியே வாடி ரெண்டு பேரும்.
உட்காருக்கா உட்காருக்கா, கோவப்படாம உட்காருக்கா.
ஆமா, கோவப்படாம பண்ற அநியாயத்துக்கு.
சரி உட்காரு உட்காரு, இவ்வளவு தூரம் அலைஞ்சு வந்திருப்போம், உட்காரு. இல்லக்கா, முன்னாடி சண்டை போட்டாரு, இப்ப என்னமோ கொஞ்சம் சமாதானம் ஆயிட்டாருக்கா. என் கூட பேசிட்டாரு, ஆயிட்டாரு ஆயிட்டாரு.
ஆ சமாதானம் ஆயிட்டீங்களா அதுக்குள்ள?
அதெல்லாம் நீ எந்த கெடுதலும் செய்யல, அடிக்கல வைக்கல, நல்லா பாத்துக்கிறேன்
ஆ ஆ
நான் அடிச்சதே இல்லைங்க, நான் சும்மா ஏதாச்சும் கோவம்
அப்படின்னு சொல்லி.
ஏழு அடிச்ச இங்க பாரு,
வந்துச்சு.
கீழே உட்காருங்க, பெரியவங்க உட்காந்துருக்கையில கீழே உட்காருங்க.
கண்ணமெல்லாம் பழுத்து போயிருக்கு. அடிக்கிறது அப்புறம் அந்த அளவு அழுதி அடி. காலையில நான் வேலையை போட்டு வர முடியலையே.
ஏக்கா கேக்குற சப்புன்னு கோவம் வந்து அந்த மனுஷனுக்கு என்னத்தையாவது விட்டு அடிச்சிடுறாருக்கா, என்னத்தையாவது விட்டு எரிச்சிடுறாருக்கா.
இங்க பாரு ராசா, நான் சொல்லிட்டேன், நான் சொல்றேன் கேட்டுக்க.
இப்பத்தே மன்னிப்பு கேட்டு நல்லா பாத்துக்கிறேன்ட்டாரு.
குடும்பம்னா 1000 சண்டை வரும். என்ன அதுக்காக போய் சும்மா இந்த தாய் அவர்களை போட்டு அடிக்காத. ஏன்னா அந்த தாய் தப்பு இல்லாத கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க, இனிமே நான் அடிக்கவே மாட்டேன்.
என்ன இனிமேல அது ஒழுங்காரு.
ம்
பொண்ணு கிடைக்காம எங்க எங்க கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு என்னென்ன செஞ்சுட்டு இருந்த செல்லு.
ஆமா
உங்க குடும்பத்துக்கு எவனா பொண்ணு கொடுப்பானா சொல்லு? உங்க குடும்பம் பெரிய கேவலப்பட்ட குடும்பம். இந்த பிள்ளை என்கிட்ட வந்து மாட்டிக்கிடுச்சு. நான் வெளியே சொல்லக்கூடாது வெளியே சொல்லக்கூடாதுன்னு இருக்கே. இனிமேலாவது ஒழுங்கா போல போடுறா.
சரி, நான் பொழைச்சுக்கிறேங்க பொழைச்சுக்கிறேங்க, விடுங்க, பேச விடுங்க.
ஆமா.
என்னத்த பேச்ச விடு. இந்த மாதிரி அவன் கெட்டவனா இருந்தாலும் பாசக்காரன் என்ன, ஆனா ஒழுக்கமான என்ன அந்த காலேஜ் படிக்கும் போது ரெண்டு பொம்பளை கூப்பிட்டு வீட்டுக்கே வந்துட்டியான். அப்புறம் அவங்க வீட்டாளுக்கு வந்து அடிச்சு மல்லு கட்டி 2 நாள் வச்சிருந்தா விடுவாங்களா? இல்லவே இல்லன்றவங்க ஆத்தா ஒரு காலம் அடிச்சிருக்கு, இவங்க அப்பா ஒரு காலம் அனுப்பி. குடும்பமே அப்படி தாண்டி. ஆனா இவன் ஒழுக்கமான இந்த கூப்பிட்டு கடிக்க ரெண்டு 6 மாசத்துல 2 பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டு விட்டேன். அப்புறம் தான் நான் நம்பல. ஏடி நான் குளிச்சு குளிக்கும்போது எட்டி பாக்குறேன்டி. ஒரு அக்கா தங்கச்சின்ற கூட பாக்காம எட்டி பாக்குறேன்டி.
இது எப்ப?
நான் எப்ப நான் இப்படி பண்ணேன் நீங்க வேற?
இல்ல எதா இருந்தாலும் இனிமேல் அந்த சோழி இருக்கக்கூடாது. எதா இருந்தாலும் பேசி இன்னைக்கோட தீர்த்துக்கிட்டு இனிமேல்
இல்ல பரிமளாக்கா, பரிமளாக்கா நெல்லு. ஓ, நீங்க குளிச்சப்போ உங்களை எப்ப எட்டி பார்த்தாரு?
எப்ப
கல்யாணம் இங்க இருக்க, என்னைய கல்யாணம் பண்ணிட்டா இல்ல கல்யாணத்துக்கு முன்னாடியா?
அப்படிலாம் இல்லம்மா.
ஏலே எட்டி பார்த்து நாய் குலைக்கும் நான் திரும்பி பார்த்தேன்டி. எட்டி பாத்துக்கிறீங்க சரி. எப்ப அன்னைக்கு 16 17 வயசுல பெரிய பெரிய பிச்சைக்கார பையன் பொம்பளை பொறுக்கி.
என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாரு? நான் கண்ணால பார்த்தது மொத பொம்பளை நீதேன்னாரு.
அப்படித்தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா அப்படி நான் இப்ப அதுக்கு பிறகு எல்லாம் நல்லா ஒழுக்கம்னு சொல்றாங்க. புளியம்பழம் பாக்குற கிழவிய போய் சைட் அடிச்சு கேவலப்பட்டு கண்டாண்டி.
நீங்க இவ்வளவு நேரம் நல்லா சொல்லிக்கிருந்தியே.
சரி விடுறி, இந்த சண்டையெல்லாம் முடிஞ்சிச்சு விடுறி. எது அறியாத வயசுல சின்ன தெரிஞ்சு தெரியாம கூட பையனுக்கு அதை பத்தி பேசக்கூடாது.
இந்த நார பயலோட எப்படிக்கா வாழ்றது?
நீ விடுறி, ஆம்பளை கிட்ட அப்படி இப்படிதான்
அப்படிலாம் இப்ப இல்ல.
போய் என்கிட்ட.
அப்படிலாம் ஆம்பளை வந்து அப்படி தாண்டி சும்மா பொம்பளை தாண்டி நம்ம தாண்டி ஒழுக்கமா இருக்கணும்.
சொல்லாத. இருக்கா ஆம்பளைன்னா 1000 இடத்துக்கு போயிட்டு வருவாங்க, நம்ம இருக்க முடியுமா அப்படி?
ஆம்பளை அப்படி தாண்டி கருமாத்தூர்ல போனதோட மாசி பச்சைக்கு யாத்தே போதைய போட்டுட்டு இங்க பண்ண அளப்பு நீ இதை வரக்கூடாதுன்னு வீட்டுல இருந்துகிட்டே போதைய போட்டுட்டு போற வர கொம்பரி எல்லாம் புடிச்சு இழுக்கிறியா பஸ்ல. யாத்தே நான்
ஐயோ ஐயோ, எத்தனை எத்தனை வச்சிருந்த
இதை சொல்லலடா. நான் இங்க வர்றேன், நானும் நல்ல எண்ணத்தோட தான் நான் சொல்றேன்.
நீ ஒண்ணுமே சொல்லலையே.
கோளாறு சொல்லி குடும்பத்துல
ஏக்கா ஏக்கா நீனு இத்தனையும் தெரிஞ்சுக்கிட்டு இத்தனை வருஷமா சொல்லாம இருந்துட்டியே.
இல்லடி, நம்ம ஒரு குடும்பத்தை கலைச்சு விட்டா ஒரு பொருளை உடச்சு விடலாம்டி.
6 மாசக்கா.
ஒட்ட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு குடும்பத்தை சேர்த்து வச்சுதான் பழக்கம். நானும் உசுலம் பிடிக்காதடி, என்னைக்குமே நல்லதுதான் செஞ்சு பழக்கம்.
ஏக்கா நீ இப்ப இம்புட்டே குட்டு குட்டா சொல்றியே, கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க வந்தப்ப நீனு வந்தில்ல.
இத போயா சொல்லி இருப்பாங்க. ஏண்டி இதெல்லாம் போய் சொல்லி இப்படி ஒரு குடும்பமா போட்டுமே. பாவி பயலே பாவி பயலே பாவி பயலே, இனிமேல அது ஒழுங்கா இருடா.
இதுக்கு என்ன அடிச்சே கொன்று.
ஆமா கொல்ற.
என் குடிய கெடுத்துட்டியே நின்னு. இப்படி நல்லவனா நடிச்சு என் குடிய கெடுத்துட்டியே.
நீ நம்பி நம்பி பொழப்ப கெடுத்து உட்காந்துருக்கீ. நீ நம்பி நம்பி நானும் இன்னைக்கு சொல்லக்கூடாது வேணாம், வெளியே தெரிஞ்சா கேவலம், வீட்டுக்குள்ள இருந்து அசிங்கம் சொல்லாம இருந்தேன்டி.
ஏக்கா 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 ஏக்கா, இன்னி இந்த நாரப்பயலோட என்னால வாழ முடியாதுக்கா.
இப்படி
சே
அப்படிலாம்
சொல்லாதடி, அப்படி சொல்லாதடி, அப்படி சொல்லாதடி.
உடம்பெல்லாம் கூசுது. சே போயிரு அங்கிட்டு. உடம்பெல்லாம் கூசுது.
அப்புறம் ஏன் பார்த்தா ஏண்டா ஏ
அது ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுது, நம்பாதடி நம்பாதடி.
நீ இத்தனை நாள் குடிச்சிருக்கே வர்ற, குடிச்சாலும் வச்சாலும் என் புருஷன் என்னையதையும் பாக்குறாருன்னு நினைச்சுக்கிட்டு தான் நீ ஓரமத்தம் பாத்துக்கிட்டு லாஸ்ட்ல என்னைய பாத்தியா?
பொய் சொல்லாம ஏதாவது விளையாட்டுக்கு சொல்லுடி.
அன்னைக்கு கருமாத்துருவு
நீ வாட்டுக்கு
ஏ இது மூஞ்சிய பாரியா, விளையாட்டுக்கு சொல்ற மூஞ்சி, பால் வழியிற மூஞ்சி, இது போய் பேசுமா?
கருமாத்துரு. நான் பொய் சொல்ற மூஞ்சியாடா? நான் பொய் சொல்ற மூஞ்சியாடா?
அந்த மூஞ்சியை நம்புறியே, உன் கூட குடும்பம் நடத்துற இந்த மூஞ்சியை நம்ப மாட்டியா?
ஏய் இங்க வர்றா.
இத்தனை
நான் வந்து நான்லாம் வந்து என்னைக்கு வாய் திறந்து பொய் பேச மாட்டேன். எந்த குடும்பத்துக்கு நான் கெடுத்த கெடுதல் நினைக்க மாட்டேன்டா. ஏதோ பாவம் இந்த பிள்ளை ஆள் இல்லாத பேர இருக்கிற.
சரி, இப்ப இப்ப இப்பயாவது ஒழுங்கா இருக்கிறாரா இல்லையா நீ பாத்து.
அப்ப எனக்கு காலைல எப்ப என்ன எந்திரிச்சு வந்தேன். மூணு சாமி கோயில்ல பெரிய கோயில்ல நாடகம் போட்டு இருந்தாங்க. அதை போய் பாத்துக்கிட்டு அங்கேயும் போய் பொம்பளை குழந்தை உட்காந்துக்கிட்டேன். செருப்படி வந்து கிடந்தேன். நான் அங்க இருக்க போய் சரியா போச்சு வேலைக்கு கூப்பிட்டு வந்தேன்.
யார் இந்த மல்லிகாவோடையா?
என்ன மல்லிகாவோ கிள்ளியா நான் அதை பேர் இல்லாம பார்த்தேன்.
இல்ல, நான் தான் நாடாக்கோட்டையில பார்த்தேன். என்ன இங்க உட்காந்துருக்கேன்னு கேட்டேன். சும்மா மல்லிகா அக்கா சத்த நேரம் பேசினாங்க, என்னன்னு கேட்டு போலான்னு வந்தேன் நானு.
பேசிக்கிட்டு இருந்தோமா.
என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க? இப்பதான் உங்க
இனிமேல இங்க வர இந்த 3 சீட்டு வேலையை நிப்பாட்டிக்க. இனிமேல் இந்த 3 சீட்டு போடுறது, இந்த சீட்டு விளையாட போறது, இந்த சாராயம் குடிக்கிறதுன்னு வச்சிருக்கானே, சீட்டு விளையாட வச்சிருக்கானடி.
குடிக்கிறேன்னு மட்டும்தான் சொன்னாரு. இப்படிதான் காசெல்லாம் சொல்லிட்டு
ஏத்தே ஏய், பெரிய பொறாடுக்காரண்டி, பொய்யும் பொறாடுக்காரண்டி, பொறாடுக்காரண்டி.
எந்திரியா, எந்திரியா, நான் நீ ஒரு நிமிஷம் இந்த வீட்டுல வாழ மாட்டேன்.
ஏய், இருடி, இங்க வாடி. அப்படிலாம் நீ நினைக்கப்படாது. என்ன கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் எதுக்கு பழமொழி வச்சிருக்காங்க. இருந்து பொழப்பு ஓட்டுறி, பிச்சைக்கார பையன் பொறிக்குது. அதுக்கு என்ன, அதுக்காக என்ன பண்றது? அதுக்காக குடும்பத்தை உடைச்சு விட முடியுமா? நான்
இந்த அக்கா மகளை கட்ட சொல்லுச்சு.
ஏய், நான் உனக்கு மாலை வரேன் கட்டி கொடுக்கறேன்.
எனக்கு வேண்டாம்.
கேவலப்பட்டவனே.
இந்தங்க, அக்கா, நீ என்னைய கொண்டாந்து எங்க ஊர்ல மட்டும் விட்டுட்டு வந்திருக்கா. இந்த மனுஷனோட வாழ முடியாது.
ஏய், வேணாம்டி. நான் வந்து கெடுத்து விட்டதா போக முடியும்? இங்க பாரு.
அப்படியெல்லாம் சொல்ல
நான் கெடுத்து விட்ட பொழப்பா போகும். எனக்கெல்லாம் அப்படி ஒரு குடும்பத்தை கெடுத்து விடுறது.
நீ அப்படியெல்லாம் கெடுக்க மாட்டே.
இதை வந்து ஏய், வேணாம்டி. ஏய், வேணாம்டா. கேவலப்பட்டவனே.
நான் போறேன்.
என்ன ரெடியாத்த வச்சிருந்த பையன்?
நீ வந்து போய்
கெடுத்து விட்டுட்டீல, நல்லா சமாதானமா பண்ணியிருந்தீல, கொஞ்சி கூத்தாடிக்கிட்டு இருந்தோம்.
போறாடா, கூப்பிட்டு கடை வாடி, நல்லவன் தாண்டி வாடி. நல்லவன் தான். அது சின்னதுல இருந்து எனக்கு தெரியும், வாடி. ஏதோ வயசு கோளாறு பாவம். எந்த ஆம்பளை தப்பு பண்ணாம இருக்கியா? வா வாடி, ஏன் வாடி, போய் கூப்பிட்டு கடை வாடா. போயிட்டாளா? போய் கூப்பிட்டு கடை, என்னைய பாத்துட்டு இருக்க? தம்மா இங்க வர்ற ராசு சங்கடப்படாதடா. நானும் முடிஞ்ச அளவுக்கு சமாதானம் பண்ணேன். ஏன்னா நம்மளால ஒரு குடும்பம் கெட்டு போயிடக்கூடாதுன்னு நானும் முடிச்சு பண்ணி பார்த்தேன். நீ அவ போயிட்டான்னு பருக்கி மொட்டை பருக்கி போயிட்டு போறாள, சும்மா இரு. போய் நாலு நாளைக்கு கஞ்சி நம்ம ஆள் அப்பனை ஆத்தாலும் காய்ச்சி ஊத்துக்கோ உட்காந்துருக்காவல. நீ வேற, நீ தான், நீ வருத்தப்படாத, கஞ்சி ஆச்சு தான் நாலு. என் மகன் காலேஜ் படிச்சுட்டு சும்மா வீட்டுல இருக்கா. 2-3 நாளைக்கு அனுப்பி விடுறேன், கஞ்சி ஆச்சி ஊத்திக்கிட்டு இருக்கட்டும். என்ன? ஆமாடா, போனா போட்டு வருவா, வருவா, எங்க போறா?
நீ முடிஞ்ச மட்டும் சமாதானம் பண்ணி பார்த்த என்ன? அவன் திமிரு
பிச்சைக்கார சிரிக்கி கருவாச்சி. போடி.
போட்டு, போடி.
நான் அந்த பிள்ளை பெரிய பிள்ளை அனுப்பி போடவா?
அனுப்பி விடுக்கா.
அனுப்பி விடுறேன்.
சின்ன பிள்ளைய சேர்த்து கூட அனுப்பி விடுக்கா.
ரெண்டு பிள்ளையுமா? சரி, அனுப்பி விடுறேன்.
சரிக்கா. நீ போடி, கருவாச்சி, நீ போடி.